எந்த தெய்வத்தை நோக்கி நாம் விரதம் இருக்கின்றோமோ அந்த தெய்வத்தாலேயே இந்த பூமியில் உள்ளவர்களுக்கு சொல்லப்பட்ட விரதம்தான் வரலட்சுமி விரதம். பதினாறு வகையான செல்வத்தையும் வழங்கக்கூடிய லட்சுமி தேவியை நினைத்து இருப்பது வரலட்சுமி விரதம். மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையும் அளிக்கக்கூடிய விரதம் இந்த வரலட்சுமி விரதம். பெண்கள் இருக்கக்கூடிய முக்கியமான விரதம் வரலட்சுமி விரதம். சில பண்டிகைகளையும் விரதங்களையும் கோவிலுக்கு செல்லாமல் வீட்டிலேயே நாம் கொண்டாடுவோம். அப்படி பெண்களால் வீட்டிலேயே கொண்டாடப்படும் பண்டிகை தான் வரலட்சுமி விரதம். இந்த வருடத்திற்கான வரலட்சுமி விரதம் நாளை வெள்ளிக்கிழமை எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கொண்டாடப்படுகிறது. பெண்கள் வீட்டினை சுத்தம் செய்து மலர்களால் பூஜை அறையை அலங்கரித்து மகாலட்சுமியை நினைத்து விரதம் இருந்து கணவனின் ஆயுள் பலம் அதிகரிக்க நோன்பு கயிறு கட்டி வணங்குவார்கள். வரலட்சுமி விரதம் எப்படி உருவானது என்பதற்கான கதையை இப்பொழுது நாம் பார்க்கலாம். சௌராஷ்டிரா தேசத்தைச் சேர்ந்த சுசந்திரா என்ற மகாராணி இருந்தார். பணத்தில் திளைத்ததால் பொன் பொருளை அவர் மதிக்காமல் இருந்தார். அவருக்கு சாருமதி என்ற ஒரு பெண் இருந்தார். சாருமதியை மிக சிறப்பாக வளர்த்து நல்ல குடும்பத்தில் மணமுடித்தும் கொடுத்தனர். சாருமதி மாமனார் மாமியார் மீது மரியாதை பக்தியோடும் கணவர் மீது அன்பு பரிவோடும் புகுந்த வீட்டு சொந்தங்களை மதித்து மரியாதை செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சிறந்த குடும்ப பெண்ணாக திகழ்ந்தார். மகாலட்சுமி வியந்து மகிழ்ந்து சாருமதிக்கு கனவில் தோன்றி சொன்ன ஒரு விரதம்தான் இந்த வரலட்சுமி விரதம். அப்படி இந்த நாளில் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கும் வீட்டில் நான் பூரணமாக தங்குவேன், என்னுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் என அன்னை மகாலட்சுமி தேவியே கூறியுள்ளார். அப்படி அம்பிகையே கூறிய விரதம் என்பதால் இது எவ்வளவு பெரிய சிறந்த விரதமாக இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். மற்ற விரதத்தை விட மிகச் சிறந்த விரதமாக பார்க்கப்படுவதால் கட்டாயம் கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. இந்த வரலட்சுமி விரதத்தை நாளை கடைபிடிக்க முடியாவிட்டால் அடுத்து வரும் வெள்ளி என்றும் கடைபிடிக்கலாம். அப்போதும் கடைபிடிக்க முடியாத சூழல் என்றால் நவராத்திரி ஒன்பது நாட்களில் வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் இந்த விரதத்தை மேற்கொண்டால் அன்னை மகாலட்சுமி தேவியின் அருள் எப்போதும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி. இந்த கதையை கேட்ட அனைவருக்கும் அன்னை மகாலட்சுமி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்க அன்னையை வேண்டிக் கொள்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.